Hi friends, welcome to TS jewellery. Video ஃபுல்லாமே அழகழகான ஏடி டாலர் செயின் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ஏடி கஜலட்சுமி டாலர் செயின். செயின் பார்த்தீங்கன்னா அந்த பட்டு செயின் கட்டை கட்டையாக இருக்கும் இல்லையா, கோல்டு டிசைன் செயின் இது. பாக்ஸ் செயின் போட்டிருக்கோம். 750 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ் வர்ற மாதிரி இருக்கும். அதுலேயே வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ஃபுல் ஒயிட்டு. கல் எல்லாமே பியூர் ஏடி கல், ஃபஸ்ட்டு குவாலிட்டி கொடுத்துருக்கோம். செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டை செயின், காட்டன் டிசைன் செயின் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஒரு வேளை இந்த செயின் பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு செயின் வேணாலும் நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். 24 இன்ச்சஸில் இந்த செயின் அண்ட் டாலரோட ரேட் பார்த்தீங்கன்னா 750 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். அதுலேயே மல்டி கலர் பார்த்துட்ருக்கோம். லக்ஷ்மியோட ஃபேஸு, யானையோட ஃபேஸு, அந்த தாமரை பூன்னு எல்லாமே அச்சு அசலாக அப்படியே தெரிகிற மாதிரி இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டியில் இந்த டாலர் செயின் வருதுங்க. நெக்ஸ்ட்டு அதுலேயே வந்து அன்னப்பச்சி டிஸ் வச்சிட்டு இருக்கிற மாதிரி லக்ஷ்மி இருக்கிற டாலர் செயின். இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. கல் எல்லாமே பியூர் ஏடி கல், குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, ஃபல் பிட்டிங்கோட அந்த மாதிரியான கல், பொடி கல்லுன்னு சொல்லுவாங்க. 790 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ் நல்லா அரும்பு செயின் போட்டிருக்கோம். இதுலேயுமே வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நாம் பார்க்குறது ஃபுல் ரூபியில் பார்த்துட்ருக்கோம். ரூபி வித் ஒயிட் மல்டின்னு கலர்ஸ் நிறையாவே இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். வெப்சைட் ஆர்டருமே கொடுத்துட்ருக்கோம். www.tsbrandjewellery.comன்ற வெப்சைட்டில் போயிட்டு கூட நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். உருவம் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே தாமரைப்பூ டாலருமே கொண்டு வந்திருக்கோம். சேம் குவாலிட்டி சேம் கல்லில் உங்களுக்கு தாமரைப்பூ டாலர் கொண்டு வந்திருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா 890 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அந்த டாலரை விட இது டாலர் கொஞ்சம் பெருசு, கல் நிறையாவே வச்சுருக்காங்க. இந்த டாலர் செயின்லேயுமே வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இப்போ நாம் பார்க்குறது பியூர் ராணின்னு சொல்லுவாங்க, ஏடி கல்லுன்னு சொல்லுவாங்க, அதுலேயே வந்து ரூபி கல்லுன்னு சொல்லுவாங்க, ராணின்னு சொல்லுவாங்க, ரூபி கல்லுன்னு சொல்லுவாங்க. பியூர் ரூபி கல் வச்சுட்டு இருக்கிற மாதிரியான டாலர் செயின். அப்படியே கோல்டு டிசைனுங்க, கோல்டு மாதிரியே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் கஜலட்சுமி டாலர். ஃபஸ்ட்டு காட்டினதுக்கும் இதுக்கும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. சைஸ் டிஃப்ரென்ஸ் தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 850 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுலேயுமே லக்ஷ்மியோட ஃபேஸும் சரி, யானை, அந்த தாமரைப்பூ எல்லாமே அப்படியே நல்லா தெரிகிற மாதிரி செஞ்சுருக்காங்க. கீழே ஹேங்கிங் ஆடுறது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. நிறையா பேர் க்ரீனில் வந்து கிடைக்காது, ரேர் கலரு. இது ஃபுல் க்ரீன்லேயே உங்களுக்கு வந்துடுது. ஸோ க்ரீன் லவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இந்த செயின் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப லிமிட்டெட் ஸ்டாக் தான் இருக்குது. நமக்கே ரேராக தான் கிடைக்கும். க்ரீன் கலர் வந்து அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. அதுக்கு அரும்பு செயின் போட்டு காட்டியிருக்கோம். அதுலேயே செயின்லேயே ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு ஏடி பால் கொடுத்துட்டு பாக்ஸ் ஸ்கொயர் பாக்ஸ் செயின் போட்டிருக்கோம். அந்த அந்த செயின் இதுக்கு டாலருக்கு. இந்த டாலர் கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீனில் வந்துடுது. இந்த ரெண்டு பக்கம் ஏடி பால் வச்சு எச்சா ஒரு லுக்கிங் கொடுக்குது. 1050 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸில் வருதுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அன்னலட்சுமி டாலர் செயின் பார்த்துட்ருக்கோம். நடுவில் லக்ஷ்மி வந்துட்டு ரெண்டு பக்கமுமே மயில் வச்ச மாதிரி தாமரை பூவோடு வருது. டாலரோட சைஸுமே நல்லாவே கொஞ்சம் பெரிய சைஸ் தான். என்னோட உள்ளங்கையில் வச்சு காட்டியிருக்கேன். ஃபுல் ரூபியில் அழகாக கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். செயினுமே அரும்பு செயின் 24 இன்ச்சஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணால் 30 இன்ச்சஸ் இல்லை வேறு எந்த ஒரு செயின் வேணாலும் ஆட் பண்ணி கொடுத்துடலாம். இதுலேயுமே வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நல்லாவே ஒரு பெரிய சைஸ் கஜலட்சுமி டாலருங்க. இந்த அந்த லக்ஷ்மி ஃபஸ்ட்டு இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே சைஸ் பெருசாக இருக்கும். யானை தாமரை பூன்னு நிறையா இருக்குது. கல் எல்லாமே பியூர் ஏடி கல், குட்டி குட்டியான கல் அழகாக இருக்கும். இதுலேயுமே வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. Ruby with white, full white, multi கலர்னு 3 கலர் அவைலபிளாக இருக்குங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 1100 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கோம். மல்டி கலர் பார்த்துட்ருக்கோம். இப்போ யானைக்கு அது இல்லாமல் வந்து கஜலட்சுமி அம்மன் கழுத்தில் போட்டிருக்கிற அந்த மாலை முதல் கொண்டு பியூராக தெரியுது. Thank you, thanks for வாட்சிங்.